नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए इसके पूर्व काल के बारे में विभिन्न काल में ऐसे किसी प्रकार आप लोग बात करना उसके बारे में अभ्यास अच्छी तरह दिया था, तो वो आप लोग सीखने के मौका बहुत ज़्यादा था। तो मैं इंतजार करता हूँ आप भी अच्छी तरह बात करेंगे भविष्य में। आगे मैं और कुछ बोल देता हूँ। சோனா அப்படின்னா வந்து தூங்குதல், சோனா அப்படின்னா தங்கம், கோல்டு. அதே வந்து ஸ்வர்ண அப்படின்னாலும் தங்கம். அப்போ இந்த இடத்துல சோனா அப்படின்னா நீங்கள் தங்கமாகவும் நினச்சிக்கலாம், இன்னொன்று சோனா தூங்குறதையும் நினச்சிக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் இந்த இடத்துல அப்படின்னா மை சோத்தாகும் நான் தூங்குகிறேன், my so ரகாகும் my தூங்கிக் கொண்டிருக்கிறேன், my சோயாகும் நான் தூங்கி இருக்கிறேன், மை சோத்தாத்தா நான் தூங்கியிருந்தேன், my so ரகாத்தா நான் தூங்கிக் கொண்டிருந்தேன், my சோயாத்தா நான் தூங்கியிருந்தேன், my so ஊங்கா, my so ஊங்கா நான் தூங்குவேன். அதே பெண்பாலாக my so ஊங்கி. இப்போ நான் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அடுத்தது நீ, தும், தும் சோத்தே ஹோ நீ தூங்குகிறாய், தும் சோ ரகே ஹோ நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய், தும் சோயே ஹோ நீ தூங்கி இருக்கிறாய், தும் சோத்தே தே, தும் சோத்தே தே நீ தூங்கி இருந்தாய், தும் சோ ரகே தே நீ தூங்கிக் கொண்டிருந்தாய், தும் சோயே தே நீ தூங்கி இருந்தாய், தும் சோவோகே நீ தூங்கி இருப்பாய். இப்போ நான் நீ. இப்போ அவன் இவன். அவன் வக், வக் சோத்தா ஹே அவன் தூங்குகிறான், வக் சோ ரகா ஹே அவன் தூங்கி கொண்டிருக்கிறான், வக் சோயா ஹே அவன் தூங்கியிருக்கிறான், வக் சோத்தா தா அவன் தூங்கியிருந்தான், வக் சோ ரகாத்தா அவன் தூங்கி கொண்டிருந்தான், வக் சோயா தா அவன் தூங்கியிருந்தான், வக் சோயேகா, வக் சோயே ஏகா சோயேகா அவன் தூங்கும், வக் சோத்தி ஹை வக் சோ ரகி ஹை வக் சோயி ஹை, வக் சோத்தி தி வக் சோ ரகி தி வக் சோயி தி வக் சோயேகி பெண்பால். எக் சோத்தி ஹை இவள் தூங்குகிறாள், எக் சோ ரகி ஹை இவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள், எக் சோயி ஹை இவள் தூங்கி இருக்கிறாள், எக் சோ தி தி இவள் தூங்கியிருந்தாள், எக் சோ ரகி தி இவள் தூங்கிக் கொண்டிருந்தாள், எக் சோயி தி இவள் தூங்கியிருந்தாள், எக் சோவோகி இவள் தூங்குவாள்.
இப்போ நீ, நான், அவன், இவன். அப்ப நீங்கள், நாங்கள். आप, आप सोते हैं, आप सो रहे हैं, आप सोए हैं. நீங்கள் தூங்குகிறீர்கள், தூங்கிக் கொண்டீர்கள், தூங்கி இருக்கிறீர்கள். आप सोते थे, நீங்கள் தூங்கி இருந்தீர்கள். आप सो रहे थे, நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தீர்கள். आप सोए थे, நீங்கள் தூங்கி இருந்தீர்கள். आप सोएंगे, நீங்கள் தூங்குவீர்கள். आप सोவோகி, சாரி, சோயேகி, நீங்கள் தூங்குவீர்கள் பெண்பால். ஆப்புன்னு சொன்னதுக்கப்புறம் அடுத்தது நாங்கள், நீங்கள், அப்புறம் நாங்கள். நாங்கள் ஹம் சோத்தே ஹை, நாங்கள் தூங்குகிறோம். ஹம் சோ ரகே ஹை, நாங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறோம். ஹம் சோயே ஹை, ஹம் தூங்கி இருக்கிறோம். ஹம் சோத்தே தே, நாங்கள் தூங்கி இருந்தோம். ஹம் சோ ரகே தே, நாங்கள் தூங்கி கொண்டிருந்தோம். ஹம் சோயே தே, ஹம் நாங்கள் தூங்கியிருந்தோம். ஹம் சோயேங்கே, நாங்கள் தூங்குவோம். ஹம் சோயேகி, நாங்கள் தூங்குவோம். புரியுதுங்களா? இதுதான் அந்த வித்தியாசம். வந்து நீங்கள் ஆண்பாலாக இருந்தால் கா சவுண்டு, ஆ சவுண்டு, பெண்பாலாக இருந்தால் ஈ சவுண்டு. இப்போ வந்து சோத்தா ஆ சவுண்டு, சோயேகா ஆ சவுண்டு, சோத்தி ஈ சவுண்டு, சோயேகி ஈ சவுண்டு. இந்த ஆ சவுண்டு, ஈ சவுண்டு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள், இப்போ நாங்கள். हम सोते हैं, हम सो रहे हैं, हम सोए हैं. हम सोते थे, हम सो रहे थे, हम सोए थे, हम सोएंगे, हम सोएंगी. ஆண்பால் பெண்பால். ஓகேங்களா? இப்போ நீங்கள், நாங்கள், அவர்கள், இவர்கள். அவர்கள் வே, வே சோத்தே ஹைன், வே சோ ரகே ஹைன், வே சோயே ஹைன், वे सोते थे, वे सो रहे थे, वे सोए थे, वे सोए थे, वे सोएंगी, वे सोएंगी, वे सोएंगी, அவர்கள் தூங்குவார்கள். வே ஏ சோத்தே ஹை, இவர்கள் தூங்குகிறார்கள். ஏ சோ ரகே ஹைன், இவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஏ சோ ஏ ஹைன், இவர்கள் தூங்கியிருக்கார். ஏ சோத்தே தே, இவர்கள் தூங்கியிருந்தார்கள். ஏ சோ ரகே தே, இவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஏ சோ ஏ தே, இவர்கள் தூங்கியிருந்தார்கள். ஏ சோ ஏங்கே, இவர்கள் தூங்கி இருப்பார்கள். ஏ சோ ஏங்கி, இவர்கள் தூங்கி இருப்பார்கள். ஸோ இந்த கிராமரில் வந்து நீங்கள் வார்த்தை பழகிட்டீங்க, சொல்லி பழகிட்டீங்க, ஏன் வந்து ஒரே வார்த்தையை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், இன்னமும் ஒரே வார்த்தை தான் சொல்லி கொடுக்குறேன், இப்பயும் ஒரே வார்த்தை தான் சொல்லி கொடுக்குறேன், இது மட்டும்தான் வேறு அப்படிங்கிற பெயர் சொல் மட்டும்தான் வேறு அப்படிங்கிறப்ப நீங்கள் கவனிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பேசும் பொழுது ஒரு நல்ல தொடக்கம் வந்து சுலபமாக வெளிப்படும். இந்த பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நானே வந்து நல்ல விதங்களில் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். புரியுதுங்களா? இந்த பயிற்சி பண்ணும் பொழுது தான் உங்களுடைய எல்லா சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அது கலக்கும் நிவர்த்தி ஆகிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।